என் கையில ஒண்ணும் இல்லை. ஆண்டவரா பார்த்து கொடுக்கும் பொழுது அது நிலைத்திருக்கும். அல்லேலூயா. அப்போ நல்லா கவனிக்கும் போது 12 வருஷம், 18 வருஷம், 38 வருஷம், 8 வருஷம், இந்த காலங்கள் எல்லாம் யார் அறிந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா நிச்சயமாய் தேவன் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதத்துல சொல்றாரு, என் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அப்ப நம்மளுடைய காலங்களும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆமென், ஆமென் சொல்லாமே. அப்போ இந்த நிந்தையை ஆண்டவர் அந்த காலத்தை கணிச்சாரா அப்படின்னு சொன்னா, ஆமா, அந்த நிந்தையில அந்த காலத்தை ஆண்டவர் பார்த்தாரு. அல்லேலூயா. ஆனா ஒரு காலகட்டத்தை கொடுக்கிறாரு. அந்த காலகட்டத்துக்கு பிறகுதான் சுகத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆமென் சொல்லாமே. ஆமென். அப்ப ஒரு காலகட்டத்தின் வரைக்கும் நான் என்ன பண்றேன்னாக்கா, ஒரு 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 நோயை நான் சுமக்கிறேன், ஒரு பாடை நான் சுமக்கிறேன், ஒரு கஷ்டத்தை நான் சுமக்கிறேன், ஒரு வறுமையை நான் சுமக்கிறேன், ஒரு தரித்திரத்தை சுமக்கிறேன், எதுவுமே இல்லாத ஒரு நிலைமையில நான் ஒரு காலத்துல இருக்கிறேன்னு சொன்னா ஆண்டவர் அந்த காலத்தை அறிந்திருக்கிறார். ஆமென், ஆமென் சொல்லுங்களேன். உடனடியா இந்த காலத்தை அவர் என்ன பண்ணிருக்கிறார்னாக்கா, இயேசு என்கின்ற அதிகாரத்தின் நாமத்தினாலே இந்த காலம் உன்னை விட்டு நீங்குவதாக வந்த மறுநாளே அந்த சுகத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கலாம். ஆமென். ஆனா கொடுக்கல. அல்லேலூயா. நல்லா வேதத்தை படிக்கும் போது புரிஞ்சுக்கணும். நீங்க ஜெபிக்கும் போது உடனே சுகம் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனாகிய கர்த்தர் அந்த காலத்தை, அந்த பாடம் உங்களுக்கு கொடுக்கிறாருன்னு சொன்னா அதற்குள்ளாக பாடத்தை கொடுக்கிறாருன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அம்மா, அந்த காலத்துல உங்களுக்கு பாட கொடுக்கிறாருன்னு சொன்னா அந்த காலத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு வாழ்க்கையின் பாடத்தை கொடுக்கிறாரு. அந்த பாடத்துக்குள்ள அந்த பாடம் நீ சகிச்சுக்கினா நிரந்தரமான தீர்வை உனக்கு கொடுக்க அவர் வல்லவர். ஆமென். இதைதான் தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என்னுடைய காலங்கள் உம்முடைய கரத்துல உள்ளது, இந்த பாடுகள் எனக்கு இருக்கிறது, ஆனாலும் இந்த காலம் ஒரு நாள் நீர் கண்டு அதை சரி செய்வீர் என்று சொல்லி விசுவாசிக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? சரி செய்வாரா இல்லையா? சரி செய்வாரா இல்லையா? அவர் சீர்படுத்துகிற தேவன், அவர் சரி செய்கிற தேவன், அவர் நன்மையை தருகிற தேவன். சீக்கிரமாய் வருகிறேன்னு சொல்றவர் எவ்வளவு லேட் பண்றாரு பாத்தீங்களா? சீக்கிரமாய் வருகிறேன், ஆனா லேட் பண்றாரு. ஏன்? ஏன்? காலம் அவருடைய கரத்துல இருக்கிறது. அவருக்கு தெரியும் எந்த காலத்துல வரணும்னு சொல்லி. ஆமென். அந்த ஜுரங்கள், இந்த கோல்டு இதெல்லாம் வருது, உடனே நமக்கு செட் ஆயிடணும்னு சொல்லி நினைக்க கூடாது. ஆமென். என் கையில ஒண்ணும் இல்லை, உணரணும். அல்லேலூயா. சொல்லுங்க, என் கையில ஒண்ணும் இல்லை.
படிச்சல, என் கையில ஒண்ணும் இல்லை ஆண்டவரே. சொல்லுங்க, என் கரத்துல ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? அவர் கொடுத்தா நிலைக்கும், அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும், அவர் சொல்லை கேட்டு கடல் ரெண்டாய் பிளக்கும், அவர் சொல்லை கேட்டு பாறாங்கல்லில கூட தண்ணீர் சுரக்கும். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை நல்லா தான் தட்டலாமே, சத்தமா தட்டலாமே, சந்தோஷமா தட்டலாமே. காலம் மாற போதுமா? கரங்களை நல்லா தட்டு. உன் காலம் மாற போது, கரங்களை நல்லா தட்டு. அல்லேலூயா, ஆமென். உன் காலம் மாறும். நீ காத்திருக்கிறதை பொறுத்து உன் காலம் மாறும். ஆமென், அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் எல்லாத்தையும் பார்க்கிறார், எனக்கு பார்க்கிறாரு. அவர் காலத்தை அறிந்திருக்கிறார். 8 வருஷம், 12 வருஷம், 38 வருஷம். ஆமென். இந்த காலத்தெல்லாம் அறிஞ்சவரு அதை சரியா என்ன பண்றாருனாக்கா, அவர் அந்த காலத்துல கரெக்டா வந்து அதை சரி செய்து தரார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே என் காலம், சொல்லுங்க, என்னுடைய காலம் உம்முடைய கரத்திலே இருக்கிறது, என் கையில் ஒன்றும் இல்லை, சரி செஞ்சு கொடுங்கப்பா. ஆமென். சரி செஞ்சு தருவார், சரி செய்வார், கோணலானதை நேராக்குவார், பிரச்சனைகளை நிர்மூலமாக்குவார், தொந்தரவுகளை சரி கட்டுவார், கசப்பை களிப்பாய் மாற்றுவார், உன்னை கீழாக்காமல் மேலாக்குவார், வாலாக்காமல் தலையாக்குவார், உன்னை பெரிய ஜாதியாக்குவார், உன்னை பெரியவனாய் மாற்றுவார். எல்லா சூழ்நிலையிலும் உன்னை பேர் சொல்லி அழைத்து உன்னை எல்லா காலத்திலும் உன்னை கிருபையிலே மூடிக்கொண்டு உன்னை நடத்த அவர் வல்லவர். ஆமென், அல்லேலூயா. அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர். அவர் நேற்று நல்லவர், இன்னைக்கு நல்லவர், நாளைக்கும் நல்லவர், என்றென்றைக்கும் நல்லவர். அவர் என்னோடு கூட உண்டு. என் கையில ஒண்ணும் இல்லை ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. என் கையில ஒண்ணும் இல்லை, எல்லாம் அவருடைய கரத்துல இருக்கிறது. ஆமென். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இப்ப இந்த 8 வருஷம், 18 வருஷம், 38 வருஷம் எல்லாம் எழுதின மத்தேயு, மார்க்கு இவங்கெல்லாம் எழுதியிருப்பாங்களான்னு சொன்னா நிச்சயமா இல்லை. இந்த காலத்தை, நேரத்தை, மாதத்தை, வருஷத்தை தேவனாகிய கர்த்தர் நினைவு கூர்ந்து எழுத வைக்கிறார்.
அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆமென். இந்த காலத்தையும் வருஷத்தையும் நேரத்தையும் நொடியும் மாசத்தையும் ஆண்டவர் நினைவில் கூற வைத்து அதை எழுத வைக்கிறாரு. ஏன்னு சொன்னா மனுஷனாகிய உன்னிடத்திலே ஒன்றும் இல்லை, உன்னால ஒன்னும் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா தாவீது தெளிவா எடுத்துரைக்கிறார், எல்லாம் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆமென். காலங்கள் எல்லாம் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆமென். அவர் விசேஷமாய் படைத்த உன்னுடைய காலமும் என்னுடைய காலமும் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவருடைய பலத்த புயத்திலே நீங்கள் அடங்கி இருக்கும் பொழுது நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அவைகளை அவர் உங்களுக்கு செய்ய வல்லவர் என்று சொல்லி வேதம் சொல்லுது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ எல்லாத்தையும் அவர் ஞாபகம் வச்சுன்னு சொல்றாரு. பரிசுத்த ஆவியின் மூலியமா இவங்க எழுதுறாங்க. அப்போ மனுஷனால அந்த மாசம், இந்த வருஷம், இந்த டைம்னு சொல்லி ஒரு 10 வருஷம் 30 வருஷம் கடந்துட்டு போயிருக்கு. அவன் இந்த டைமு, இந்த நாள், இந்த மாசம் எழுத முடியுமா? முடியாது. முடியுமா? சொல்லுங்க, முடியுமா? போன வருஷம் டிசம்பர் மாசம் 1ஆம் தேதி இந்த 10:50க்கு நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? தெரியாது. அம்மா, அந்த காலகட்டம் ஆகி எத்தனையோ வருஷங்கள் ஆன பிறகு பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியின் மூலியமாய் சொல்லப்பட்டு எழுதுறாங்க. அந்த காலத்தையும் அந்த மாதத்தையும் அந்த நேரத்தையும் அவர்கள் நினைவில் வைத்து எழுத முடியாது. அந்த காலத்தையும் நேரத்தையும் வருஷத்தையும் தேவனாகிய கர்த்தர் நினைவு கூர்ந்து எழுத வைத்தார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? நினைவு கூர்ந்து எழுத வைத்தார். இத்தனை வருஷம் எழுது மார்க்கே, லூக்கா எழுது, இத்தனை வருஷம் 38 வருஷம் எழுது, 18 வருஷம் எழுது, 12 வருஷம் எழுது. ஏன்னு சொன்னா காலங்கள் அவர்களுடைய கரங்களில் அல்ல, காலங்கள் என்னுடைய கரங்களில் உண்டு. ஆமென், அல்லேலூயா. அவரு ஆச்சரியமான தேவன். என்ன பண்றாருனாக்கா, ரொம்ப வருஷம் ஆயிடுது. எரேமியால 39வது அதிகாரத்துல 2வது வசனத்துல பாருங்க. ஜெரேமியா 39:2. அரசாண்ட,
11ஆம் வருஷம்
நல்லா கவனிங்க, 11வது வருஷம், நல்லா கவனிங்க, 4வது மாசம், நல்லா கவனிங்க, 9ஆம் தேதியில,
4ஆம் மாதம் 9ஆம் தேதியிலே நகரத்து மதிலில் திறப்பு
நல்லா கவனிங்க, நகரத்து மதில்ல ஒரு திறப்பு கண்டது. அம்மா, அரசாண்ட அந்த ராஜாக்கே தெரியாது மதில்ல ஒரு வெடிப்பு வந்துட்டுக்குதுன்னு சொல்லி.
அரசாண்ட ராஜாக்கே தெரியாது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இந்த வருஷத்துல, இந்த மாசத்துல, இந்த டைம்ல எழுது, அங்க ஒரு கிராக் இருந்துச்சு, அங்க ஒரு வெடிப்பு இருந்துச்சு, அது ராஜாவே பார்க்கல, நான் உனக்கு சொல்ற எழுதுன்றார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. ஆமென். அம்மா, அங்க இருக்கிற வெடிப்பை பார்க்கிற தேவனுக்கு நம்மளுடைய காலத்தை கடந்து வரமே, நம்மளுடைய பிஃபோர் அவருக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? ஆஃப்டர் அவருக்கு தெரியுமா தெரியாதா? பிரசன்ட் அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சோம் ஏன்? ஆமென், ஆமென். கடைசியா அலெக்சாண்டர் தெரியும் எல்லாருக்குமே. அலெக்சாண்டர் செத்துறாருன்னு தெரிஞ்சிச்சு. அவர் சொன்னாரா, நான் செத்துட்டு போயிருக்கு பணங்கள், தங்கம், வெள்ளி இவைகள் எல்லாம் நான் செத்துட்டு போயிருக்கு, என் சாவை தூக்கின்னு போகும்போது அங்க போடுங்கன்னார். தூக்கின்னு போகும்போதே எங்க போடணும்? போற வழியிலே என்ன எல்லாம் கீழே கீழே போடுங்க. நான் சம்பாதிச்ச அதாவது தங்கம், வெள்ளி, பணம், வைடூரியம், அது இது எல்லாத்தையும் எங்க போடு? கீழே போடு. எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, நல்லா கவனிங்க, எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, அவ்வளோ டாக்டர்ஸையும் கூட்டின்னு வந்து வரிசையில நிக்க வைங்க, வரிசையா நிக்க வைங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் வரிசையா நிக்க வைங்க. சென்டர்ல பணம் எல்லாம் போடு, நகையெல்லாம் போடு, எல்லாம் நகுது எல்லாத்தையும் போடு. அவர் கடைசியா சொன்னாரு, 2 ஓட்ஸை போட்டு என் கையை என்ன பண்ணு, வெளியே விடு அப்படின்னாரு. இப்ப கவனிச்சு அவரு ஒரு அதுக்கு விளக்கமே தெரியல எல்லாருக்கும். அப்ப கேக்குறாங்க, அலெக்சாண்டர் ஏன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு இது பண்ணோம், எல்லாத்தையும் வச்சு அது? அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில நான் வந்தேன், இந்த உலகத்தை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் ஒரு மாவீரன், நான் சம்பாதித்த என்கிட்ட இருக்கிற எந்த நகையாலோ எந்த பணத்தாலேயோ எந்த கல் வைடூரியம்னாலேயோ என்னை காப்பாற்ற முடியல, அதனால அதை என்ன பண்ணு, கீழே போடு. இவ்வளவோ மருத்துவர்கள் இருந்தோ அந்த மருத்துவர்களால என்னை காப்பாற்ற முடியல, வரிசையில நிக்கவை பார்க்கட்டும் அவங்களும். இவ்வளவு ஆஸ்தி அந்தஸ்துகள் இருந்தும் இந்த உலகத்தையே ஜெயித்தும் என்னால ஒன்றும் கொண்டு போக முடியவில்லை. இதை தெரிவிக்கும் விதமாக என் கையை ரெண்டு வெளியே விடு, தூக்கின்னு போ அப்படின்னாரு. இந்த உலகத்தையே ஆள நினைச்ச, அதாவது ஆண் எத்தனையோ இடத்த அவரு பிடிச்சிட்டாரு. அவர் தெளிவா சொல்றாரு, நம்ம கரத்துல ஒண்ணுமே கொண்டு போக போறதில்லை. எவ்வளோ ஆஸ்தி அந்தஸ்துகள், வெள்ளி பொண்ணு, நிலம், வீடு, அது இது போத்திக்கிட்டு பணத்தையே போத்திக்கினா கூட காப்பாற்ற முடியல. கீழே போடு, கீழே போடு, அது மேல என்ன எத்துன்னு போ, அதனால கூட என்ன காப்பாற்ற முடியல சொல்லு. எவ்வளோ டாக்டர்ஸ் இருந்தோம், அதனால கூட காப்பாற்ற முடியல சொல்லு. இந்த உலகத்துக்கு தெரிவி நம்ம போகும்போது நம்ம கரத்துல ஒண்ணுமே இல்லைன்றத சொல்லுன்றார். அல்லேலூயா. சொல்லுங்க, என் கரத்துல ஒண்ணும் இல்லை. இதுதான் அர்த்தம். உயிரை நம்மளால புடிச்சு வைக்க முடியாது. சொல்லுங்க, என் கரத்துல ஒண்ணும் இல்லை, எல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது ஆண்டவர். ஒப்பு குத்துருங்க, ஆண்டவர் உங்களை உப்பா மாத்திடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒப்பு குத்தா உப்பா மாத்திடுவாரு. உப்பாயிட்டீங்கன்னா தப்பு பண்ண முடியாது. அல்லேலூயா. எல்லாருக்கும் டேஸ்ட் கொடுக்குறவங்களா மாறிடுவீங்க. ஆமென், ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே என் கரத்துல ஒன்றும் இல்லை, காலங்கள் உம்முடைய கரத்திலே இருக்கிறது. நம்ம கரத்துல. ஆமென். எத்தனை பேர் உணர்றீங்க? ஆமென். இப்போ எல்லாம் இருக்கலாம், அப்புறம் எதுவுமே இருக்காது. இப்ப எதுவுமே இல்லாம இருக்கலாம், அப்புறமா எல்லாம் உங்கள்தான் இருக்கும். அல்லேலூயா. இப்ப எப்படியோ இருக்கலாம், ஆமென். அப்புறமா அவர் தீர்மானித்தது மாத்திரம்தான் இருக்கும். அல்லேலூயா. எப்போ அப்படின்னு சொன்னா, என் கரத்துல ஒண்ணும் இல்லை ஆண்டவரே, நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், காலங்கள் உம்முடைய கரத்துல இருக்கிறது, அந்த காலத்திற்கு ஏற்றவாறு என்னை நடத்தி செல்லுங்க. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் மாறுது. ஆமென். காலம் மாறுது, அவரோ மாறாதவர். அப்போ இதை சரியா நம்ம செஞ்சுன்னு வந்தோம் அப்படின்னு சொன்னா, தேவனாகிய கர்த்தர் நம்மளுடைய காலங்களை சரியாய் அறிந்து நமக்கு எந்த இடத்துல சரியானதை செய்ய முடியுமோ அந்த இடத்துல சரியானதை செய்வார். ஆமென். உங்களுடைய பாடு 8 வருஷமா இருக்கலாம், 38 வருஷமா இருக்கலாம், 12 வருஷமா இருக்கலாம். ஆமென். ஆனால் அந்த காலத்தை நீங்கள் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது தேவனாகிய கர்த்தர் அந்த காலத்தை சரி செய்ய அவர் வல்லவர். ஆமென். அல்லேலூயா. ஆண்டவரை உணர்ந்தவங்களா நம்ம சொல்லணும். ஆமென். ஆண்டவரை உணர்ந்தவர்களா சொல்லலாமா? அல்லேலூயா. எல்லா கரத்தை, என் கையில ஒண்ணும் இல்லை இல்லையா, அதனால கரத்தை இப்படி வச்சுக்கலாமா? உங்க கையை பாருங்களேன், ஒண்ணும் இல்லை. ரேகையை விட்டா, ரேகையை விட்டா வேற யாருக்குன்னா எதுனாக்குதா? ரேகை எப்படிக்கா போயிட்டு இருக்குது, உனக்கு படிப்பு சரியா வராது. அதை நீ சொல்லக்கூடாது, ஆண்டவர் தான் சொல்லணும். அல்லேலூயா. உன் ரேகையில கொஞ்சம் கோடு இப்படிக்கா வந்துட்டுக்குது, அதனால ரொம்ப கஷ்டம் உனக்கு.
ரத்தம் வராதா? உன் கையில எல்லாம் சந்தாகுது, சந்தாகுது, என்ன ஆயிடும்? ஓட்டையாகுது. பணம் உனக்கு எவ்வளவுதான் வந்தாலும் ஓட்டையில போயிடும். நான் ஒரு கைரேகை பார்க்குற ஜோசியர்மா, தெரியுமா உனக்கு? தெரியாதா? தெரிஞ்சுக்கோ. அல்லேலூயா. அம்மா, நீங்கள் வேதத்தை சரியா படிங்க, நல்லா படிங்க. நம்ம கையில ஒன்றும் இல்லை. சொல்லுங்க, கை எப்படி வைங்களேன். எல்லாம் ஒரு மனதோடு அவரை உணர்ந்தவர்களாய் அன்பு கூர்ந்தவர்களாய் எல்லா கண்களை மூடலாமா? எல்லா கண்களை மூடி ஒருத்தரும் இந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது தேவனுடைய காலமாய், நேரமாய், வருஷமாய், நாளாய் இருக்கிறது. எல்லா கரங்களை உயர்த்தி அவரை உணர்ந்தவரா மாத்திரம் நம்ம சொல்லணும். இயேசுவே, என் கையில் எதுவும் இல்லை என்பதை உணர செய்யும். இயேசுவே, என் கையில் ஒன்றும் இல்லை என்பதை உணர செய்யும். காலங்கள் உம்முடைய கரத்தில் உண்டு என்பதை எனக்குள் உணர செய்யும். கர்த்தாவே, என் ஜீவன் உம்முடைய கரத்தில் உள்ளது என்பதை நினைக்க செய்யும். என் சுவாசம் உம் கரத்தில் உள்ளது என்பதை எனக்கு என்ன செய்யும். உலகமும் உலகத்தின் உள்ளவைகளும் யாவும் உம்முடையவைகள் என்பதை எனக்கு நினைக்க செய்யும். சகல ஜனங்களையும் ஒரே இரத்தத்தினால் தோன்ற பன்னீர் என்பதை நினைக்க செய்யும். குடியிருப்பின் எல்லையும் முன் தீர்மானிக்கப்பட்ட காலமும் குறித்துள்ளீர் என்பதை நினைக்க செய்யும். உமக்குள் அசைகிறோம், பிழைக்கிறோம், இருக்கிறோம் என்பதை நினைக்க செய்யும். கர்த்தாவே, சகலத்தையும் நீரே தாங்குகிறீர் என்பதை நினைக்க செய்யும். கர்த்தாவே, என் காலங்கள் உமது கரத்தில் உள்ளது என்பதை நினைக்க செய்யும். நாளை நடப்பது உமக்கே தெரியும் என்பதை நினைக்க செய்யும். உம்மை அல்லாமல் நான் எதையும் செய்ய முடியாது என்பதை நினைக்க செய்யும் காலங்கள் உம்முடைய கரத்தில் உள்ளது. இயேசுவே, என்னை பாதுகாத்துக் கொள்ளும். அப்படியே கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, எல்லாம் அப்படியே கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, அப்பா காலத்தை நீர் அறிந்திருக்கிறீர். 8 வருஷம், 12 வருஷம், 38 வருஷம், 18 வருஷம் என்று சொல்லி அத்தனை காலங்களின் பாடுகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீர் அந்த காலத்தை அறிந்திருந்தீர். அதை சரி செய்து தந்த தேவன் நீர். அப்படியாய் எல்லாம் சேர்ந்து சொல்லலாம், ஆண்டவரே இயேசுவே, எங்கள் காலத்திலும் எங்களுக்கும் பாடுகள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது, வியாதிகள் இருக்கிறது. இந்த காலத்திலே இவைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனாலும் இதை சரி செய்வது எங்கள் கரத்தில் இல்லை ஆண்டவரே. ஆகையாலே என்னை, என் ஆவியை, என் ஆத்துமாவை, என் சரீரத்தை, என் சிந்தையை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். என் காலத்தை நீர் பார்த்து கொள்ளும், நீர் சரி செய்து தாரும். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம், ஆமென்.